கனடாவின் ஜோக் பிராந்தியத்திலே தொடர்ச்சியாக நடந்த வீடு புகுந்து கொள்ளையடிக்கின்ற சம்பவங்கள் தொடர்பாக ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவைச் சேர்ந்த 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். புரொஜெக்ட் மேட்டல் என்று பெயரிடப்பட்டிருக்கின்ற இந்த விசாரணையிலே ஜோக் பிராந்திய காவல்துறை அதிரடியாக செயற்பட்டு குற்றவாளிகளை பிடித்திருக்கின்றது. கடந்த மார்ச் மாதம் முதல் ஜோக் காவல்துறையினர் இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு குறித்து விசாரணைகளை தொடங்கியிருக்கின்றார்கள். இந்த குற்றக்குழு வீடுகளிலே ஆட்கள் இல்லை என்பதை உறுதிப்படுத்திய பின்னரே கொள்ளையில் ஈடுபட்டுள்ளது என்றும், குறிப்பாக வீட்டின் பின்புறம் ஊடாக கதவுகளை உடைத்து அவர்கள் உள்ளே நுழைகிறார்கள் என்றும் காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. கடந்த ஜூன் 5ஆம் தேதி வெஸ்டர்ன் ரோட் மற்றும் லாங் ஸ்டாப் சாலை பகுதியிலே ஒரு சந்தேகத்திற்குரிய காரை காவல்துறையினர் கண்டறிந்து உடனடியாக செயற்பட்டு காரில் இருந்த 3 பேரை கைது செய்திருக்கிறார்கள். அப்போது கொள்ளையடிக்கப்பட்ட பொருட்கள், வீட்டிற்குள் நுழைய பயன்படுத்தப்படுகின்ற கருவிகள், அதாவது பிரேக்கிங் டூல்ஸ் மற்றும் ரேடியோ அதிர்வெண் ஜாமர் ஒன்று போலீசாரினால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இந்த கைது நடவடிக்கையை தொடர்ந்து காவல்துறை மேலும் 4 வீடுகள் மற்றும் 6 வாகனங்களிலே சோதனையை நடத்தியது. இந்த சோதனைகளின் அடிப்படையில் மேலும் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டார்கள். தற்போது கைது செய்யப்பட்டுள்ள 5 பேர் மீதும் குற்றவியல் அமைப்பில் பங்கேற்றது மற்றும் கிரிமினல் குற்றம் செய்ய சதி செய்தது உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கின்றது. இந்த கொள்ளை சம்பவங்களால் மேலும் பலர் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என்று காவல்துறை நம்புகிறது. எனவே இது தொடர்பாக ஏதேனும் தகவல்கள் தெரிந்தாலோ அல்லது பாதிக்கப்பட்டிருந்தாலோ யோர்க் பிராந்திய காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு கோரப்பட்டிருக்கின்றது. இந்த அதிரடி நடவடிக்கைகள் மூலம் யோர்க் பகுதியிலே வீடு புகுந்து நடந்த கொள்ளை சம்பவங்களுக்கு ஓரளவுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.